அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது கார்த்திகை தீபந்தான். அதிலும் பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை தீபந்தான் எல்லாரோட நினைவுலையும் வரும். அந்த திருவண்ணாமலையில் தீபம் ஏற்ற உரிமை யாருக்கு, யார் வழங்கினது, அதனோட வரலாறு பற்றி முழுமையாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓங்கி உலகளந்து நிற்கும் மாமலையின் மீது மகாஜோதியை தரிசிப்பதே பெரிய பாக்கியம். மகாஜோதியை அண்ணாமலையில் ஏற்றுவதுதான் எத்தனை பெரிய பாக்கியம்! நினைத்தாலே மெய்சிலிர்க்க செய்யும் இந்த திருப்பணியை தொன்று தொட்டு நிறைவேற்றும் பெருமையை பெற்றிருப்போர் பர்வத ராஜகுலத்தினர். திருவண்ணாமலையில் கார்த்திகையில் நடைபெறும் தீபத் திருவிழாவின் நிறைவாக அண்ணாமலை மீது மகாதீபம் ஏற்றும் உரிமையை பெற்று அந்த பணியை இன்று வரை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறார்கள். பர்வத ராஜகுலத்தை சேர்ந்த மக்கள் திருவண்ணாமலை நகரில் மட்டும் சுமார் 2000 குடும்பங்கள் இருக்கின்றன. அவர்களில் வம்சா வழிகளாக உள்ள குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மலை மீது தீபம் ஏற்றும் உரிமையை நிறைவேற்றுகின்றனர். இறை ஜோதியை ஏற்றும் இந்த உரிமை இவர்களுக்கு எப்படி கிடைத்தது? பர்வத ராஜகுலத்தின் வழிவந்த பர்வதராஜரின் அருந்தவ புதல்வியாக பார்வதி தேவி அவதரித்தார். பர்வத ராஜகுலத்தினர் மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதால் மீனவர்கள் என்றும், செம்பொன்னால் செய்யப்பட்ட படகில் சென்று மீன் பிடித்ததால் செம்படவர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். பார்வதி தேவியார் அவதரித்த மரபை சேர்ந்தவர்கள்தான் தொன்று தொட்டு திருவண்ணாமலை மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றும் திருப்பணியை நிறைவேற்றி வருகின்றனர். முன்னொரு காலத்தில் பிரம்ம ரிஷிகளின் தியானத்தை கலைக்கும் வேளையில் அசுரர்கள் ஈடுபட்டார்கள். பிரம்ம ரிஷிகள் கோபப்படும்போது அவர்கள் மீன் உருவாக மாறி கடலுக்குள் சென்று மறைந்து கொள்வார்கள். அசுரர்களை அழித்து தம் தவம் சிறக்க செய்யுமாறு சிவபெருமானிடம் ரிஷிகள் முறையிட்டனர். அடியார்களின் இன்னலை உணர்ந்த சிவபெருமான் பர்வதராஜனை அழைத்தார். கடலுக்குள் மீன் வடிவில் மறைந்துள்ள அசுரர்களை அழிக்குமாறு கட்டளையிட்டார். அதற்கு உதவியாக ஞான வலையையும் தேவதச்சனான விஸ்வகர்மா உருவாக்கிய செம்பொன் படகையும் அளித்தார். கடலுக்குள் விரைந்து சென்ற பர்வதராஜன் மீன் வடிவிலான அசுரர்களை பிடித்து கரையில் போட்டார். அசராத அசகாய சூரர்களான அசுரர்கள் மீண்டும் மீண்டும் கடலுக்குள் துள்ளி குதித்து மறைந்தனர். சோர்வடைந்த பர்வதராஜன் மகள் பார்வதியிடம் உதவி கேட்டார். மனமிறங்கிய பார்வதி தேவி கடல் நடுவே அகோர உருவில் வாய் திறந்து நின்று மீன்களையெல்லாம் விழுங்கி அழித்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அசுரர்களுக்கு விரித்த வலையில் கடலுக்கு அடியில் தவம் புரிந்த மீன மகரிஷி சிக்கி கரைக்கு வந்தார். தவம் கலைந்த கோபத்தில் உமது ராஜ வம்சம் அழிந்து மீன் பிடித்துதான் வாழ வேண்டும் என்று பர்வதராஜாவுக்கு சாபம் அளித்தார். இதனால் அதிர்ந்த பர்வதராஜா ஓடோடி சென்று சிவனிடம் முறையிட்டார். கருணை கொண்ட சிவன் கார்த்திகை திருநாளில் திருவண்ணாமலையில் ஜோதி பிழம்பாக காட்சி தருவேன். அந்த ஜோதியை ஏற்றும் பணியை பர்வத ராஜகுல வம்சத்தினர்தான் நிறைவேற்ற வேண்டும். ஜோதியை தரிசிக்கும் கோடிக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என்னும் முழக்கத்தின் புண்ணியமெல்லாம் பர்வத குலத்திற்கே சென்று சேரும் என வரம் அளித்தார். அதன்படியே பர்வத ராஜகுலத்தினர் திருவண்ணாமலையில் ஜோதியேற்றும் பணியை நிறைவேற்றி வருகின்றார்கள். சிவன் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருமால் பிரம்மன் இருவருக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்தார்.
இந்த நாளைத்தான் நாம் தீபத் திருநாளாக கொண்டாடுகின்றோம். அன்றைக்கு அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி அதன் மூலம் மேலும் 5 தீபங்களை ஏற்றி பூஜை செய்வார்கள். பின்பு அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவார்கள். இதனை ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் தத்துவம் என்கிறார்கள். பரம்பொருளான சிவனே பல வடிவங்களாக அருளுகிறார் என்பதே இந்த நிகழ்ச்சியின் உட்கருத்தாகும். மகாதீபம் கார்த்திகை தீப திருவிழா நாளின் மாலையில் அண்ணாமலை மலையின் மீது ஏற்றப்படுகிறது. இந்த மலை 2668 அடி உயரமானதாகும். 600 கிலோ சுத்தமான பசுநெய், 600 கிலோ காடாத்துணியால் திரிக்கப்பட்ட திரியும் இந்த தீபம் ஏற்றுவதற்காக உபயோகப்படுத்தப்படுகிறது. இவைகள் அனைத்தும் மலை மேல் தலை சுமையாகவே பர்வதராஜகுலத்தினரால் கொண்டு செல்லப்படுகின்றது. தீபம் ஏற்றுவதற்காக தேர்வு செய்யப்படும் 5 பேர் ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் விரதம் இருக்கின்றார்கள். தீபமேற்றும் அடியாருக்கு அண்ணாமலையார் கோயிலில் பரிவட்டம் கட்டப்படுகின்றது. அண்ணாமலையார் சந்நிதியில் ஏற்றப்படும் பரணி தீபத்திலிருந்து மகாதீபம் ஏற்றுவதற்கான தீபச்சுடரை ஒரு மண் சட்டியில் வைத்து சிவாச்சாரியார்கள் இவர்களிடம் வழங்குவார்கள். மேலதாளம் முழங்க இவர்களை மலை மீது வழியனுப்பும் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. மண் சட்டியில் ஏந்தி செல்லும் தீபச்சுடரை அணையாமல் 2668 அடி உயர மலை உச்சிக்கு கொண்டு செல்கின்றார்கள். மலை மீது வைக்கப்பட்டுள்ள மகாதீப கொப்பரையில் நெய்யும் திரியும் இட்டு அதன் மீது கற்பூர கட்டிகளை குவிக்கின்றார்கள். அண்ணாமலையார் திருக்கோயிலில் மாலை 5:58 மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் எழுந்தருளி காட்சி தருகின்றார். அப்போது கோவில் கொடிமரம் எதிரே இவர்கள் மரபைச் சேர்ந்தவர்கள் அகண்ட தீபம் ஏற்றுவார்கள். அதைத் தொடர்ந்து அண்ணாமலை உச்சியில் மகாதீபத்தை ஏற்றுகிறார்கள். மகாதீபத்தை ஏற்றும் அந்த நொடிப்பொழுது நாங்கள் இறைவனின் திருவருவியை பற்றியிருப்பதை உணர்வதாக சொல்கின்றார்கள். மகாதீபத்தை ஏற்றும் சுடரை சிவாச்சாரியார்களிடமிருந்து பெற்றுச் செல்லும் இவர்கள் மலை மீது ஏறுவதற்கு முன்பு பாவ பிராயசித்தம் வேண்டுதல் நடத்துவது வழக்கம். திருவண்ணாமலையே இறைவன். எனவே மலை மீது கால் வைத்து ஏறிச் செல்வது பெரிய பாவம். ஆகவே மலையடிவாரத்தில் உள்ள குகை நமச்சிவாயர் கோயில் அருகில் அமைந்துள்ள அண்ணாமலையார் திருப்பாதத்தின் முன்பு மூவுலகை காக்கும் ஈசனே, உமது திருப்பணியை நிறைவேற்றவே மலை மீது பயணிக்கின்றோம், எங்களை மலை மீது அனுமதியும் என்று உளமாற பிரார்த்தித்து கொண்டே இவர்கள் பயணத்தை தொடங்குகின்றார்கள். தீபம் ஏற்றும் போது இவர்கள் மரபைச் சேர்ந்தவர்கள் சிவபுராணம் பாடிக்கொண்டிருப்பர். சிவனுக்கு உகந்ததான சங்கொலி முழங்குவர். மகாதீபம் மலை மீது தொடர்ந்து 11 நாட்கள் பிரகாசிக்கும். ஒவ்வொரு நாளும் அண்ணாமலையார் கோயிலில் இருந்து தீபம் ஏற்றுவதற்கான கற்பூரம் மற்றும் திரியை இவர்களே பெற்றுச் செல்வார்கள். மகா தீபத்திலிருந்து வழியும் நெய்யை பறவைகளோ எறும்போ அண்டுவதில்லை என்பது மிகவும் ஆச்சரியம். நிறைவாக தீபத் திருநாள் பிரசாதமாக 11 நாட்கள் ஜோதி பிழம்பின் நெய்யில் இருந்து உருவாகிய கரிய மையை ஆருத்ரா தரிசனம் அன்று திருக்கோயில் அலுவலகத்தில் பக்தர்கள் பெற்றுக்கொள்கின்றனர். மகாதீபம் மட்டுமல்ல, சமூக நீதி காக்கும் வகையில் ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு குலத்தைச் சேர்ந்தவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். உதாரணமாக திருக்குடைகள் ஏற்பாடு ஒரு குறிப்பிட்ட குலத்தவர், கொடியேற்றுபவர் ஒரு குலத்தவர் என்று ஒவ்வொரு சம்பிரதாயங்களும் அந்தந்த குலம் சார்ந்த மரபினருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அது வழி வழியாக இன்றளவும் கடைபிடிக்கப்படுகின்றது. இவ்வாறு கொண்டாடப்படும் இந்த கார்த்திகை தீபம் மிகவும் பழமையானது. அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு 200 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இது கொண்டாடப்படுவதாக இலக்கணங்களில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே கார்த்திகை தீப திருவிழா அன்று நமது வீட்டில் 48 விளக்குகள் ஏற்றுவது ஐதீகம். 48 விளக்குகள் ஏற்றினால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். நவகிரகங்கள் 9, ராசி 12, நட்சத்திரங்கள் 27 என மொத்தம் 48 தீபங்கள் ஏற்றும்போது தடைகள் அகலும். மேலும் கார்த்திகை மாதம் என்பது சூரிய பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதமாகும். ஜோதிட ரீதியாக விருச்சிக ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் ராசியாக வருகின்றது. எனவே அந்த மாதத்தில் நமக்கு மனசலனம் ஏற்படும். மனதில் சலனம் ஏற்படும் போது விளக்கினை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது நமது மனம் ஒருமுகப்படும். நம்மால் எந்த வேலையையும் சரியாக செய்ய முடியும். குழப்பங்கள் அகலும். தெளிவான மனநிலையோடு நடந்து கொள்ள முடியும். அதனால்தான் வான்வெளியில் முழு நிலவான பௌர்ணமி நாளில் பூமியில் விளக்கு ஏற்றி நாம் வழிபாடு செய்கின்றோம். அப்படி செய்யும் பொழுது நேர்மறை எண்ணங்கள் உருவாகும், நன்மைகளே நடக்கும் என்பது ஐதீகம். நாமும் நமது இல்லத்தில் தீபமேற்றி மனதார அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று சொல்லி வழிபடுவோமாக. நன்றி, வணக்கம்.